ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஏழாம் வகுப்பு தமிழில் இருக்கிற மூன்றாவது பருவத்தில் இயல் 3 உரைநடை கண்ணியமிகு தலைவர் இதற்கான புக் பேக் ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். பேஜ் நம்பர் 54 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 54 ஃபஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. First one word, Quaid-e Millath dash பண்பிற்கு உதாரணமாக திகழ்ந்தார். ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஆவணால் கொடுத்துருக்காங்க பாருங்கள், எளிமை. அதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. செகண்ட் ஒன் வேர்டு, காயிதே மில்லத் என்னும் அரபு சொல்லுக்கு டேஸ் என்பது பொருள். ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஆவணால் கொடுத்துருக்காங்க பாருங்கள், சமுதாய வழிகாட்டி. அடுத்து மூணாவது ஒன் வேர்டு, விடுதலை போராட்டத்தின் போது காயிதே மில்லத் டேஸ் இயக்கத்தில் கலந்து கொண்டார். ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஈயனால் கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஒத்துழையாமை. அடுத்து நாலாவது ஒன் வேர்டு, காயிதே மில்லத் தமிழ் மொழியை ஆட்சி மொழியாக்க வேண்டும் என்று பேசிய இடம் டேஸ். ஆன்சர் வந்து நாடாளுமன்றம். ஆப்ஷன் ஆவணால் இருக்குது பாருங்கள், அதை குறிச்சிக்கோங்க. அஞ்சாவது ஒன் வேர்டு, எதிரொலித்தது என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது டேஸ். ஆன்சர் வந்து மூணாவது ஆப்ஷன், ஆப்ஷன் ஈயில் இருக்குது பாருங்கள், எதிர் ப்ளஸ் ஒலித்தது, அதை வந்து குறிச்சிக்கோங்க. ஆறாவது ஒன் வேர்டு, முதுமை ப்ளஸ் ஒளி மொழி என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் டேஸ். ஆன்சர் வந்து ஃபஸ்ட் ஆப்ஷனில் இருக்குது பாருங்கள், முதுமொழி, அதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது குருவினா முதல் கேள்வி, விடுதலை போராட்டத்தில் காயிதே மில்லத் அவர்களின் பங்கு பற்றி எழுதுக. ஆன்சர் வந்து பேஜ் நம்பர் 51 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 51இல் ஃபஸ்ட்டு கொடுத்துருக்க பேரால கீழேருந்து நாலாவது வரி பாருங்கள். தமது கல்வியை விட நாட்டின் விடுதலையே மேலானது என்று எண்ணி ஒத்துழையாமை இயக்கத்தில் கலந்து கொண்டார். அந்த 4 வரி மட்டும் குறிச்சிக்கோங்க. இதான் குருவினா முதல் கேள்விக்கான ஆன்சர். அடுத்தது செகண்ட் கொஸ்டின், காயிதே மில்லத் அவர்கள் தம் குடும்பத்திலும் எளிமையை கடைபிடித்தார் என்பதற்கு சான்றாக உள்ள நிகழ்வை எழுதுக. இதற்கான ஆன்சர் பேஜ் நம்பர் 52 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 52இல் ஆடம்பரம் மற்ற திருமணம்னு ஒரு பேரா கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? அது ஃபஸ்ட்டு வரியில் கடைசி பாருங்கள். தம் ஒரே மகனுக்கு திருமணம் செய்ய, அதுலேருந்து குறிக்க ஆரம்பித்து கீழேருந்து நாலாவது வரி பாருங்கள், மகனின் திருமணத்தை நடத்தி முடித்தார், அது வரைக்கும் வந்து நோட் பண்ணிக்கோங்க. இதுதான் குருவினா இரண்டாவது கேள்விக்கான ஆன்சர். அடுத்தது சிறுவினா, ஆட்சி மொழி பற்றிய காயிதே மில்லத்தின் கருத்தை விளக்குக. இதற்கான ஆன்சர் பேஜ் நம்பர் 52 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 52இல் மொழிக் கொள்கைன்னு ஒரு ஹெட்டிங் கொடுத்துருக்காங்க, அந்த பேரா ஃபுல்லாமே குறிச்சிக்கோங்க. இந்தியா விடுதலை பெற்ற பிறகு அதுலேருந்து குறிக்க ஆரம்பித்து கடைசி வரி பாருங்கள், நாட்டின் ஆட்சி மொழியாக அறிவிக்க வேண்டும் என்று குறிப்பிட்டார், அது வரைக்கும் வந்து நோட் பண்ணிக்கோங்க. இந்த சிறுவினாக்கான ஆன்சர்.
அடுத்தது சிந்தனை வினா. நீங்கள் ஒரு தலைவராக இருந்தால் எத்தகைய மக்கள் நலப்பணிகளை செய்வீர்கள்? இதற்கான ஆன்சர் வீடியோவோட எண்டில் நான் ஸ்க்ரீன்ஷாட் வந்து அட்டாச் பண்ணுறேன், அதை பார்த்து நோட் பண்ணிக்கோங்க. இதோட உரைநடையோட புக் பேக் ஆன்சர்ஸ் முடிஞ்சு பார்த்தாச்சு. அடுத்த வீடியோவில் அடுத்த இது பார்க்கலாம். Thank you.